பிள்ளைகளை, சில நேரத்துல வந்து ஆண்டவர் உங்களை பிரிக்கிறார் அப்படின்னு சொன்னா உங்களை நிர்மூலமாக்குறதற்கு இல்ல, உங்களை நிர்மூலமாக்குறதற்கு இல்ல. அம்மாவை விட்டு, அப்பாவை விட்டு, குடும்பத்தை விட்டு சில நேரத்துல ஆண்டவர் நம்மளை தனிமைப்படுத்துகிறாரா? கலங்கவே வேண்டாம். இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் ஒருவேளை கூட்டை கலைக்கிற அந்த சூழ்நிலையில ஆண்டவர் உங்களை கொண்டு போகலாம். ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, அவர்கள் இருந்தால் மட்டும் அல்ல, உன்னை தனியாக உங்களை நடத்துவதற்கும் கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். உன்னை நான் தனியாக நடத்துவேன். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல நான் உங்களை சுமப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த நபர் இருந்து, அந்த மனிதர்கள் இருந்து எந்த அளவிற்கு நீங்கள் தைரியமா இருக்கிறீர்களோ அதை விட உங்களுக்கு கற்றுக் கொடுத்து உங்களை தைரியப்படுத்தி வருங்காலத்தில் ஒரு தலைவனாய் தலைவியாய் மாற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.